Nediyon வணக்கம். பஞ்ச பாண்டியர்கள், ஐவர் ராசாக்கள், ஐவர் பாண்டியர்கள், பஞ்சவர் என்று அழைக்கப்பட்ட மிக பழமையான தமிழ் இனத்தின் தமிழ்நாட்டை ஆண்ட, தமிழகத்தை ஆண்ட அதாவது அரசர்கள் பாண்டியர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் ஐவர்களாக பல இடங்களிலிருந்து அந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். முதல் குறிப்பு அதாவது கல்வெட்டுக்களில் காணப்படுகின்ற நீலகண்ட சாஸ்திரி இதை பற்றி எழுதுகின்றார். ஏழாம் நூற்றாண்டில், அதாவது தமிழக வரலாற்றை எழுதிய நீலகண்ட சாஸ்திரி குறிப்பிடுவது என்னவெனில், ஏழாம் நூற்றாண்டு கல்வெட்டுகளில் குலோத்துங்க சோழன் இதை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. அவர் என்ன எழுதுகிறார் என்ன, பாண்டிய நாட்டை அதாவது மீட்டு பாண்டிய மன்னர்கள் மீண்டும் மீட்டு கொண்ட பிறகு அவர்கள் ஐவராக அஞ்சு பேர் சேர்ந்து நாட்டை பிரித்து அவர்கள் சகோதரர்களாக இருப்பார்கள் அல்லது உறவினர்களாக இருப்பார்கள், சித்தப்பா பெரியப்பா மகன்களாக இருப்பார்கள். அப்படி அவர்கள் ஐந்து பகுதிகளாக பிரித்து அவர்கள் நாட்டை மீட்டு கொண்டு மீண்டும் ஆண்டார்கள் என்ற குறிப்பு காணப்படுகின்றது. அதாவது பாண்டவர்களை பற்றிய குறிப்புகள் அல்ல, பஞ்சவர் என்று குறிப்பிடப்படுவது இலக்கியங்களிலும் புறநானூறு பாடல்களிலும் அவர்கள் பஞ்ச பாண்டவர்கள் அல்ல, பஞ்சவர் என்பவர்கள் பாண்டியர்கள், பஞ்ச பாண்டியர்கள் அல்லது ஐவர் பாண்டியர்கள், ஐவர் ராசாக்களைத்தான் அப்படி குறிப்பிட அப்படி வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இலக்கியங்களிலும் சரி கல்வெட்டுகளிலும் சரி எல்லா இடங்களிலும் அப்படித்தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுக்கும் மகாபாரத கதைகளுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. சரி, இந்த ஐவர் ராசாக்கள் எந்த இடத்துலலாம் அவங்களுடைய கோயில்கள் முக்கியமாக மிகப்பெரிய அளவில் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒண்ணு கயத்தாறு, அடுத்தது வள்ளியூர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்திலே இந்த கோயில் காணப்படுகின்றது. வேறு சில இடங்களிலும் இந்த கோவில்கள் காணப்படுகின்றன. அப்படின்னா பாருங்க, இந்த ஐவர் ராசாக்கள், ஐவர் பாண்டியர்கள் என்று அழைக்கப்படுவர்கள் திருநெல்வேலி திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதியில் அவர்கள் அந்த பகுதி இறுதி காலகட்டங்களில் மதுரையை இழந்த பொழுது அந்த பகுதியில் தான் அவர்கள் ஆட்சி செய்தது. மதுரையை எப்ப இழந்தாங்க அப்படின்னு பார்த்தா நாலு பதினொன்னு ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னில் அவர்கள் மதுரையில் ஏற்பட்ட போ அதாவது பிணக்குகளின் காரணமாக, அண்ணன் தம்பி பிணக்குகள், அதாவது முதலாம் மாறவர்மன் குலசேகரனின் மகன்களான வீரபாண்டியன் மற்றும் சுந்தரபாண்டியன் இருவருக்கும் இடையே பிணக்குகள் ஏற்படுகின்றன. அதே காலகட்டத்தில் மல்லிக் கபூர் இங்கு படையெடுத்து வருகிறார், ஒருவர் உதவி செய்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் பாண்டிய சாம்ராஜ்யம், தமிழ் சாம்ராஜ்யம், தமிழ் மிகப்பெரிய தொடர்ச்சியான தமிழ் அரசு அப்பொழுது வீழ துவங்குகிறது. அப்ப எல்லாம் முதல் வீழ்ச்சி, அதாவது வெளியிலிருந்து ஒரு படையெடுப்பு வந்து நம்மளை வீ வீழ்த்துறாங்க. களப்பிரர்களுக்கு அடுத்து கிட்டத்தட்ட களப்பிரர்களுக்கு அடுத்து ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வீழ்த்தப்படுகின்றோம். அது ஆனால் அந்த பதினொன்னு நாலு ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னில் மதுரையில் பாண்டிய மன்னர்கள் வீழ்கின்றார்கள். அவர் வீழ்ச்சி அடைகிறார்கள். அதாவது மதுரை இழக்கும் சூழல் உருவாகின்றது. அப்படி இழந்தாலும் கூட அதாவது மேலும் மேலும் டெல்லியிலிருந்து படையெடுப்புகள் தொடர்கின்றன. ஆயிரத்தி முன்னூத்தி பதினெட்டில் குஸ்ராவ் கான் என்பவர் கொள்ளையடித்து செல்க கொள்ளையடிச்சிட்டு போறான். அதுக்கு முன்ன அதுக்கு பிறகு ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு உலு கான் என்ற அதாவது டெல்லியில் இருந்த அதாவது சுல்தான்களின் படைத்தளபதி இங்கு வந்து அதாவது தொடர்ச்சியாக டெல்லியோடு இணைத்து கொண்டு அவர்களின் பகுதியாக ஆக்கி ஆக்கப்படுகின்றது. அதன் பிறகு தொடர்ச்சியான அதாவது சுல்தானின் ஆட்சி இங்கு நடைபெறுகின்றது. இது ரொம்ப நாள்லாம் ஒன்றும் நடைபெறல. விஜயநகர ஆட்சி எழுந்த பிறகு அந்த விஜயநகர ஆட்சி எப்ப எழுந்துச்சு அப்படின்னு பார்த்தா ரொம்ப குறைஞ்ச காலகட்டத்தில் அவங்களும் எந்திரிச்சு வந்துட்டாங்க தென் பகுதிகளில். அப்ப இந்த பகுதி இந்த பகுதியின் மீது மீண்டும் படையெடுப்பு வருது. விஜயநகர படையெடுப்பு. இரண்டாவது விஜயநகர பேரரசரான அதாவது புக்கராயருடைய மகன் முதலாம் அதாவது மகன் குமார கம்பண்ணா அந்த படையெடுப்புக்கு அதாவது தளபதியாக இருந்து அவர் மகனாக இருந்து இளவரசராக இருந்து மதுரை மீது படையெடுக்கிறாரு. சம்புவராயர்களை வடக்கு பகுதியில வென்றதுக்கு பின்னாடி தஞ்சை பகுதி வழியாக வந்து இந்த ப அதாவது மதுரையை கைப்பற்றுறாங்க. அப்படி கைப்பற்றின பின்னாடி அந்த நேரத்துல இங்க சிக்கந்தர் அப்படின்ற ஒரு அதாவது சுல்தான்களின் அரசர், அதாவது அரசர் தான் சொல்லணும், சுல்தான் வழி வந்தவர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கொன்னதுக்கு பின்னாடி மதுரையை மொத்தமாக கைப்பற்றிக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி தான் நீங்க பாத்தீங்கன்னா நாயக்க மன்னர்களுடைய விஜயநகர ஆட்சி மதுரையில வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இது அதுக்கு பின்னாடி ஏற்பட்ட தொடர்ச்சியாக இது ஏற்பட்டது ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி எட்டு. கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஏழு ஆண்டுகள் அவங்க ஆட்சி பண்றாங்க. அதாவது டெல்லியில இருந்த சுல்தான்கள் முஸ்லீம்கள் ஆட்சி தமிழ்நாட்டுல ஒரு அறுபத்தி ஏழு ஆண்டு காலம் தான் நடக்குது. அதுக்கு பின்னாடி நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி நடைபெறுது. அப்ப அதாவது தொடக்கத்துல மலிக் கபூர் கைப்பற்றின பின்னாடி சுல்தான்களுடைய ஆட்சியில பாண்டிய மன்னர்களின் சில பிரிவினர் சில மதுரையிலிருந்து அவர்களுக்கு கப்பம் வசூலிச்சு கொடுத்துக்கிட்டு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க திருநெல்வேலி பகுதியை அந்த மா அதாவது சுல்தான்கள் கைப்பற்றவே இல்லை. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி பகுதிகள் தன்னிச்சையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பாண்டியர்களின் இங்க உள்ள வழியினர் அந்த பகுதிக்கு போய் அங்க தங்களுடைய ஆட்சியை சுதந்திரமாக நிறுவிக்கொண்டு குடியரசா நிறுவிக்கொண்டு அந்த பகுதியில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது மதுரையை வந்து அதாவது அவங்க கைப்பற்றிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவங்களுடைய ஆட்சி அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா விஜயநகர பேரரசு திருப்பியும் மதுரையை கைப்பற்றின பின்னாடி மீண்டும் அதாவது இந்த ஆட்சியானது டெல்லியில இருந்து விஜயநகரத்துடைய கைகளுக்கு போயிடுது. அங்கிருந்து நேரடியான ஆட்சி நடைபெறுது. இங்க அப்பையும் மதுரையில சில பாண்டிய மன்னர்கள் தொடர்ந்து இருக்காங்க, அவங்க ஆட்சி செலுத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்க கப்பம் வசூலிச்சு அவங்களுக்கு அதாவது விஜயநகரத்துக்கு கொடுத்துக்கிட்டு அந்த ஆட்சியானது மேலும் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டுக்கு பிறகு அந்த சூழல் இல்லாமல் போகின்றது. அந்த நேரத்துல அதாவது வீரசேகர சோழர், சந்திரசேகர பாண்டியர் ரெண்டுமே பாண்டிய வழியினர் தான். ஒருவர் தஞ்சையிலிருந்து ஆட்சி பண்றாங்க, சந்திரசேகர பாண்டியர் மதுரையிலிருந்து ஆட்சி செய்கிறார். அப்பொழுது சந்திரசேகர பாண்டியரை தோற்கடிச்சு வீரசேகர சோழர் என்ற அவரும் பாண்டிய வழியை சேர்ந்தவர் தான், அவர் கைப்பற்றுகிறாரு. அப்பதான் இவங்க அதாவது சந்திரசேகர சோழர் விஜயநகரத்துடைய அதாவது உதவியை கேட்க, என்னுடைய நாட்டை மீட்டு கொடுங்க, நான் வந்து கப்பம் செலுத்த முடியாத நிலைக்கு வந்துட்டேன், அதாவது நாட்டை ஆட்சி செய்ய முடியாத நிலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு ஒரு சூழல் ஏற்படுது. அப்ப அங்க அரசராக இருந்த கிருஷ்ண தேவராயர் இருந்தார். அவருடைய படை தளபதி நீங்க பாத்தீங்கன்னா நாகம நாயக்கர் இருக்கார். நாகம நாயக்கர் மதுரையை கைப்பற்றி கொள்கிறார். கைப்பற்றின பின்னாடி அவர் ஆட்சியை சந்திரசேகர பாண்டியர்கிட்ட கொடுக்கல. இதன் காரணமா என்ன ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழல் வருதுன்னா, திருப்பியும் அவர் கிருஷ்ணதேவராயர் தலையிடுற சூழல் வருது. அங்க இருந்து அவர் மீண்டும் அவருடைய மகனையே அனுப்புகிறார். அதாவது நாகம அவருடைய மகனான விஸ்வநாத நாயக்கர், அதாவது நாகம நாயக்கரின் மகனான விஸ்வநாத நாயக்கரை அங்கிருந்து படை தளபதியை அனுப்பி மதுரையை மீட்டு பாண்டியர்களிடம் கொடுக்கிறதுக்காக படை அனுப்புகிறார். அப்படி வந்து அவர் மீட்டவர். அவரும் மதுரை பகுதியை ஆட்சி செய்யணும், தனி ராஜா ராஜாங்கமா செலுத்தணும்னு சொல்லி அவர் இந்த பகுதியில படை தளபதியாக வந்தவர். அரசராக முடி முடிசூட்டி கொள்ளும் ஆசை அவருக்கும் வந்து விடுறது. கொஞ்ச நாள் ஆட்சி செய்கிறார். ஆனாலும் பாண்டிய மன்னர்கள் வலிமை இழந்து மதுரையில் இருந்ததுனால, மதுரையில் வலிமை வலிமை இழந்து அவங்க இருந்தாலும் ஐவர் பாண்டியர்களாக, அதை கயத்தாறு, கொற்கை, திருநெல்வேலி, வள்ளியூர், தென்காசி பகுதியில் அவங்க வலிமையே தான் இருந்தாங்க. மேலும் அவர்களின் சில பிரிவினர் சேர பாண்டிய எல்லையில், அதாவது பூஞ்சல மகாராஜா அல்ல பந்தள மகாராஜாக்கள் என்று இன்றும் அழைக்கப்படுகிறார்கள். கே சேர பாண்டிய எல்லையில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அந்த அங்க போய் அவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஐவர் பாண்டியர்களின் பகுதி இவர்களின் கட்டுப்பாட்டில் கீழ் கிடையாது. அதாவது விஸ்வநாத நாயக்கர் இங்க வந்து மதுரையை கைப்பற்றிய பொழுது இந்த ஐவர் பாண்டியர்கள் தென்பகுதியில் ஆட்சி செய்த திருநெல்வேலி பகுதிகள் தன்னிச்சையாக இயங்கிக் கொண்டிருந்த தனி தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டிருந்தன. ஆகவே இவர் என்ன செய்யணும்னு நினைச்சாங்கன்னா, மொத்தமா கைப்பற்றி, அதாவது விஜயநகர பேரரசை பெருசாக்கிறோமோ இல்லையோ, இவர் ஒரு ராஜாவா அந்த பகுதியில உட்காரணும்னு நினைக்கிறார். அப்படித்தான் சந்திரசேகர பாண்டியரை கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய ஆட்சியை அவர்கிட்ட இருந்து கைப்பற்றி இவர் அந்த மதுரைக்கு ராஜாவா முடிசூட்டிக்கிறார். அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இவர் தந்திரமாக கைப்பற்றிக்கிட்டார் அப்படின்னு தான் நினைக்கணும். இப்பதான் முக்கியமான ஒரு காலகட்டம் வருது. அதே காலகட்டத்துல இந்த பகுதியில் ஐவர் பாண்டியர்கள் திருநெல்வேலி பகுதியில் ஆட்சி செஞ்சதா நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவங்க மிக வலிமையோட இருந்தாங்க. அவங்கள எதிர்க்க முடியல. ஏன்னா பாண்டியர்களுடைய பெரும்படை தென்பகுதியில தான் இருந்துச்சு. அவங்க வழிவந்தவர்களும் தென்பகுதிக்கு வந்துட்டாங்க. அப்படிங்கிறதுனால அவங்கள்ட்ட மிகப்பெரிய சண்டை போடணும் அப்படிங்கிற சூழல் ஏற்பட்டுருச்சு. அப்ப இந்த விஸ்வநாத நாயக்கர் ஒவ்வொரு பகுதியாக அவர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கார். முதல்ல அவர் கைப்பற்ற நினைச்சது கயத்தாறு பாண்டியர்களிடம் மிகப்பெரிய சண்டை போடுறார். அப்ப அந்த பகுதியில வெட்டும் பெருமாள் பாண்டியர் இருக்கின்றார். இளவேலங்காலில் மிகப்பெரிய போர் நடக்கின்றது. அந்த போர் நடந்த வருடம் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு. அதனுடைய இப்ப நம்ம கயத்தாறுல தான் நிக்கிறோம். இதுடைய அதாவது கல்வெட்டுக்கள் எங்க நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொன்னா, இளவேலங்காலில் உள்ள கல்வெட்டுக்களை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அதை ஆவணப்படுத்தியிருக்காங்க. அந்த கல்வெட்டுக்கள் அடங்கிய அந்த நடுக்கற்களை எடுத்து திருநெல்வேலி மியூசியத்துல அருங்காட்சியகத்துல இன்னைக்கும் வச்சிருக்காங்க. அதை பத்தின ஆவணங்கள் தெளிவாக நமக்கு கிடைக்கின்றன. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழுல சண்டை நடந்துச்சு.
பத்து பேர், அதாவது வெட்டும் பெருமாள் பாண்டியரின் பத்து படை வீரர்களோ தளபதிகளோ அந்த இடத்துல அவங்க இறந்து போயிருக்காங்க. இளவேலங்கால் இளவேலங்காலை பத்தி எங்க குறிப்பு இருக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த குறிப்பும் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுக்கள்ல இந்த இளவேலங்கால் பகுதியில நிலத்தை தானமா கொடுத்ததா பாண்டிய மன்னர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. கடம்பூர் கல்வெட்டுகளில் ஜமீன், அதாவது சிவன் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது, பெருங்கருணீஸ்வரர் என்ற கோவிலும் அழைக்கப்படுகின்றது. அந்த கோவில் கல்வெட்டுகளில் இளவேலங்காலை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. அப்படின்னா இந்த பகுதியானது கயத்தாறு பாண்டியர்கள் என்பவர்கள் கயத்தாறிலும் அவர்களுக்கு கோட்டைகள் இருந்திருக்க வேண்டும். நம்ம இன்னைக்கு நிற்கிற அந்த கயத்தாறிலும் கோட்டைகள் இருந்திருக்க வேண்டும். அதே போன்று இவர்களுக்கு கடம்பூரிலும் கோட்டைகள் இருந்திருக்க வேண்டும். இப்படித்தான் ஐவர் பாண்டியர்கள் இந்த பகுதியில் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவங்க வள்ளியூர்ல இருந்தவங்களுக்கு மேலும் இரண்டு இடங்களில் அவர்களுக்கு கோட்டைகள் இருந்திருக்கின்றன. அதே போன்று தென்காசியிலும் அதே போன்றுதான் கொற்கை பகுதியிலும் அவர்களுக்கு கோட்டைகள் இருந்திருக்கின்றன. என்று அந்த கோட்டைகள் இருந்திருந்தா அதாவது ஆதாரங்கள் எதுவுமே அங்க கிடைக்கல நம்மளுக்கு. அதை அடுத்து நம்ம பார்த்தோம்னா திருநெல்வேலியில மிகப்பெரிய கோட்டை இருந்திருக்கின்றது. அதுக்கு இன்னைக்கும் நாலு பக்க மூலையில உள்ள அந்த அதாவது வாயில் கதவுகளின் கோபுரங்கள் இன்னைக்கும் அந்த பகுதியில அங்கதான் இருக்குது, இடிஞ்சு விழுகாம தான் இருக்குது. அது இன்னைக்கு நம்ம பார்க்க முடியும். தெளிவா இரண்டு கோபுரங்களை இப்பயும் பார்க்க முடியும். அந்த கோட்டைகளானது கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் மொத்தமாக இடிக்கப்பட்டிருக்கு. அது வரைக்கும் அந்த கோட்டைகள் அங்க இருந்திருக்கு. அப்படின்னா தமிழ் அரசர்களின் தொடர்ச்சியை, மிக பழமையான பாண்டிய மன்னர்களின் தொடர்ச்சியை, ஐவர் ராசாக்களின் ஐவர் பாண்டியர்களின் தொடர்ச்சியை நம்ம நிச்சயமா தேடி பிடிக்க முடியும். எங்க இருந்துன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, வள்ளியூர் பகுதிகளிலிருந்து அவர்களின் ஆவணங்களை, இறுதி ஆவணங்களையாவது நாம் தேட வேண்டும் என்று மிகப்பெரிய முயற்சியை நான் எடுத்து எடுத்தேன். எல்லா பகுதிகளுக்கும் போனேன், ஆய்வு செஞ்சேன். அங்கங்க இருக்கிற அதாவது இடிஞ்சு போன சிதிலங்களையும் கட்டடங்களையும் கோட்டையின் எச்சங்களையும் நான் தேடிக்கொண்டிருந்தேன். தேடுனதுல பலவித பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைச்சதா அது உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம இருக்கிறது கயத்தாறு. இந்த கயத்தாறு பகுதியில் ஏராளமான ஆவணங்கள் கிடைக்கின்றன. இந்த அதாவது இப்பொழுதும் இடிபாடுகள், சிதிலங்கள் அங்கேயே சிந்தி கிடைக்கின்றன. ஏற்கனவே க கடம்பூர்ல உள்ள ஒரு அதாவது ஜமீன் சிவன் கோயில் பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்டது. அந்த கல்வெட்டுகளை நம்ம படிச்சோம். ஏற்கனவே நம்மளுடைய காணொலி காட்சி இந்த வலையொலி காட்சி யூடியூப் சேனல்ல வெளியிடப்பட்டிருக்கு. பார்க்காதவங்க சேர்ந்து பார்த்துக்கோங்க. அதே போல பஜார் பகுதியில மேலும் ஒரு சிவன் கோவில் காணப்படுகின்றது. அதை பத்தின கல்வெட்டு ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது, அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம தான் முதல் முதல்ல அதை போய் பார்த்தோம். அதுக்கடுத்து பார்த்தா குருமலை, தென்னம்பட்டி, ஐயரம்பட்டி, அதே போன்று இந்த கயத்தாறை சுற்றி பல இடங்களிலும் சிறிய சிறிய சிவன் மற்றும் பெருமாள் கோவில்கள் காணப்படுகின்றன. பாண்டிய மன்னர்கள் அதாவது மதுரை இழந்த பொழுதும் மதுரை இழக்காத பொழுதும் அவர்கள் ஐவர் ராசாக்களாக ஆட்சி செஞ்சது. அதாவது மதுரையில் ஆட்சி செஞ்சாலும் ஐந்து ஆறு பகுதிகளில் இருந்து ஐவர் ராசாக்கள் பஞ்ச பாண்டியர்கள் என்று அவர்கள் ஆட்சி அல் அவர்களின் உறவினர்கள் சகோதரர்கள் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. அது தொடர்ச்சியாக இருந்திருக்கு. அதை வச்சுதான் ஐவர் ராசாக்கள் பஞ்ச பாண்டியர்கள் அதாவது பஞ்சவர்கள் என்று அவங்க அழைச்சி அழைக்கப்பட்டிருக்காங்க. இப்ப அதான் மதுரையில் ஆட்சியை இழந்த பொழுதும் மிகப்பெரிய அளவுல அவங்க தென்பகுதியில் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதுதான் ஐவர் ராசாக்களின் கோவில்களும் காணப்படுகின்றன. அதுக்கு அடையாளமா இன்னைக்கு தொடர்ச்சி காணப்படுகின்றது. கயத்தாறுல நீங்க குறிப்பிட்டு பார்த்தா பல்வேறு ஆவணங்கள் காணப்படுகின்றன. அதாவது அதோட சிதலங்கள் முதல் முதல்ல பீரங்கி மேடு காணப்படுகின்றது. செயற்கையாக உருவாக்கப்பட்ட பீரங்கி மேடாக இருக்க வேண்டும். அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுகளின் இறுதியிலும் ஆயிரத்தி எண்ணூறுகளின் தொடக்கத்திலும் இங்க ரெண்டு சுவர், அதாவது அரண்மனை சுவர், பாண்டிய மன்னர்களின் அரண்மனை சுவர் இடிக்கப்படாம அது நின்னுகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்களுடைய ஆவணங்களில் காணப்படுது. அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த பீரங்கி மேடுன்னு இதை அழைக்கிறாங்க. இந்த பகுதியில அதாவது செயற்கையா அந்த அரண்மனை இடிக்கப்பட்ட பொழுதோ அல்லது கோவில் இடிக்கப்பட்ட பொழுதோ அல்லது மண்ணை கொண்டு வந்து இந்த இடத்துல குவிச்சு உயரமா வச்சிருந்திருக்காங்க. இதுக்கு மேல விளக்கும் ஏத்திக்கிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு பக்கத்துலதான் கோவில் ஒன்று காணப்படுகின்றது. அந்த கோவில் மிக முக்கியமான ஒரு கோவிலாக இருக்கின்றது. அதாவது பெருமாள் கோவில். அந்த கோவிலுக்கு பக்கத்துலதான் இந்த அதாவது திருவேங்கடமுடையார் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த கோவிலுக்கு பக்கத்துலதான் அந்த கோவிலும் சில காலத்தை இடிக்கப்பட்டிருக்கு, இடிஞ்சு போயிருக்கு. அதோடைய ஒரு கல்லை மேல எடுத்துட்டு வந்து விளக்கேத்திக்கிட்டு இருந்தாங்க. பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி, வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஐயர் தொடர்ந்து அந்த விளக்கை எரிச்சுக்கிட்டே வந்திருந்திருக்காரு. அதுக்கு பின்னாடி அவர் திருநெல்வேலியில இருந்ததா சொல்லப்படுது. அவர் அதுக்கு பின்னாடி இறந்து போயிட்டார், விளக்கேத்தி வைக்கல. இப்ப அந்த கோயிலை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலு மூணாம் ஆண்டு ஐந்தாம் ஆறாம் ஆண்டு காலகட்டத்துல எட்டயபுர ஜமீனால அந்த கோயிலை திருப்பி கட்டியிருக்காங்க. அதாவது இந்த வேங்கடமுடையார் பெருமாள் கோயிலை திருப்பி கட்டியிருக்காங்க. அது இடிஞ்சு போன சிதிலத்தை எடுத்து கட்டியிருக்காங்க. ஏன் அந்த கோயில் இடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அந்த கோயிலை கட்டும் பொழுது ஏராளமான கல்வெட்டுகள் இருந்திருக்கு. அந்த கல்வெட்டுகள் சரியா படிக்கப்படாமலால் உடைக்கப்பட்டு அந்த கல்வெட்டுகளை படிக்காம ஆவணப்படுத்தாம உடைச்சு அந்த கோயிலை திருப்பி கட்டிட்டாங்க. இன்னைக்கு அந்த கோயிலோட சில பகுதிகள், பின்பக்க பகுதிகள் மிக பழமையான பகுதிகளா இருக்குது. அது வெட்டும்பெருமாள் பாண்டியர் வணங்க வணங்கிய கோயிலா தான் இருக்கணும். அதுக்கு பக்கத்துல ஒரு மண்டபம், வெட்டும்பெருமாள் பாண்டியர் மண்டபமும் இருந்திருக்கு. அந்த மண்டபமும் பாழடைஞ்சி பிற்காலத்துல இடிக்கப்பட்டு இந்த இடத்துல இருந்து, அதாவது இதுக்கு பக்கத்துல ரத வீதி இருக்குது, அம்மன் கோயில்கள் இருக்குது, ஐவர்ராசா கோயில்கள் இருக்கு. அதுக்கடுத்து இப்ப இருக்க கட்டபொம்மன் சிலைக்கு பின்னாடி நம்ம போனோம்னா அங்க ஒரு மண்டபம் இருந்தது. அது கூட இடிச்சு, அதாவது இன்னைக்கு என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் அன்னைக்கு என்ஹெச் செவன் போடும் பொழுது அகலப்படுத்தும் பொழுது அதை இடிச்சு ஓரமா தள்ளிட்டாங்க. இன்னைக்கு அந்த கல் குவியல் அங்கதான் காணப்படுது.
இந்த இடத்துல தான் அந்த வெட்டும் பெருமாள் பாண்டியர் மண்டபத்தை இடிச்சு போட்டு கட்டினாங்க.
இதை பத்தின இந்த தகவல்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா க காலந்தோறும் கயத்தாறு என்ற புத்தகத்துல வரலாற்று ஆசிரியர் ஆய்வாளர் அதை பற்றி தெளிவா எழுதியிருக்கார்.
அந்த ரெண்டு பாலத்தை அந்த பாலத்தை வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இடிச்சிட்டாங்க. அந்த கல்லெல்லாம் காணும்.
அந்த இடத்துல இருந்து அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி கயத்தாறு ஆத்தையோ இல்லாட்டி உப்பாறு ஓடையோ கடந்து போறதுக்காக ஒரு பாலம் ஒன்று எட்டயபுர ராஜாவால் அன்னைக்கு ஜமீனால அது கட்டப்பட்டிருக்கு.
அந்த கல்லை அவர் போட்டோ எடுத்து வச்சிருக்காரு. அந்த யூடியூப்.
அப்படி கட்டப்படும் பொழுது இந்த பகுதியில இருக்கிற அந்த வெட்டும் பெருமாள் பாண்டியரின் மண்டபம் இடிக்கப்பட்டு தான் கெட்டிருக்கு. அது அவருடைய போட்டோ அதுல வந்து அதாவது புகைப்படம் அவர் அந்த க காலந்தோறும் கயத்தாறு புத்தகத்துல வெளியிட்டிருக்கார். அதுல கல்வெட்டுகளும் இருக்கிறதா வெளியிட்டிருக்காங்க. ஆனா அதை படிக்கப்படாமலேயே அந்த பாலத்துல திருப்பி நம்ம போய் அந்த கல்வெட்டுகளை எடுத்து வெளியேறலாம்னு நினைச்சோம். ஆனால் அது தற்செயலா நம்மளுக்கு கிடைக்காம போயிடுச்சு. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பாலத்தை இடிச்சு புது பாலம் கட்டிட்டாங்க. அந்த அதாவது ஒப்பந்தக்காக அந்த கான்ட்ராக்டை அந்த கல்லை எங்க கொண்டு போட்டாங்க நம்மளுக்கு தகவல் கிடைக்கவே இல்லை.
அதனால மிகப்பெரிய அந்த கயத்தாறு பாண்டியர்களின் கடைசி ஆவணங்கள் கல்வெட்டுகள் நமக்கு கிடைக்காம போயிடுச்சு. சில கல்வெட்டுகள் இன்னைக்கு வேங்கடமுடையார் உள்ள அந்த பெருமாள் கோயில் சொல்றாங்க, கல்வெட்டு அந்த கோயிலுக்கு முன்னாடி உடைஞ்சு ஒரு சில கல்வெட்டுகள் கிடைக்குது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அரண்மனை எங்க இருந்துச்சுன்னு நீங்க கேட்கலாம். அந்த பீரங்கி மேடு, அதாவது திருவேங்கடமுடையார் கோயிலுக்கு தெற்கு பக்கமா பீரங்கி மேடு இருக்கு. அதுக்கு தெற்க கிட்டத்தட்ட நாற்பது மீட்டர் முப்பது மீட்டர் தொலைவுல ஒரு இருநூறு மீட்டர் நீளத்துக்கு ஐம்பது மீட்டர் அகலத்துக்கு ஒரு செவ்வகமான வடிவம் கொண்ட அந்த கோயில அந்த அரண்மனை அந்த இடத்துல இருந்ததுக்கு இன்னைக்கும் ஆதாரங்களா உடைஞ்சு போன கல்லெல்லாம் அங்கதான் கிடக்குது. இதை தமிழக அரசு இன்னைக்கு வந்து முயற்சி செஞ்சாலும் அந்த பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட மண்டலமா அறிவிக்கணும். ஏன்னா அந்த பகுதிகளில் இன்னைக்கு ஆக்கிரமிப்பு அதிகமாயிருச்சு. எல்லா இடத்துலயும் ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட்டுக்காங்க பிளாட் போட்டு விற்கிறதுக்கு இருக்காங்க. அந்த இடத்துல தாசில்தார் அறிவிப்பு பலகை வச்சிருக்காங்க, இந்த இடத்த ஆக்கிரமிக்க கூடாதுன்னு. ஆனாலும் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க, மண்ணு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. நாம கடந்த இரண்டு வருஷமா அந்த பகுதிகளை நம்ம சுத்தி பார்த்து காணொலி காட்சி வீடியோ எடுத்துக்கிட்டு வரோம். அப்பெல்லாம் அது நடக்கல. இப்ப கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுல ஆக்கிரமிப்பு நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி அரசு விழிச்சுக்கிட்டு அந்த பகுதியை கடந்த எழுபது ஆண்டுகளா எப்படி இருந்துச்சு, அரசின் கீழே இருந்துச்சா இல்லாட்டி அது தனி தனியார் சொத்தா அப்படின்னு தீவிரமா ஆராய்ச்சி செஞ்சு பட்டா எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்து, ஒருவேளை அரசு சொத்தா இருந்தா அரசு கைப்பற்றணும், தனியார் சொத்தா இருந்தா அந்த பகுதியை பிளாட் போட்டு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த ப அந்த பகுதிகளில் அகழ்வாய்வு பணிகளை மேற்கொண்டு என்ன, அதாவது நம்மளுக்கு என்ன அந்த பகுதிகளில் இருந்து என்ன ஒரு ஆவணங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம ஆவணப்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா பின்னாடி கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. பாண்டி ஐவர் ராசாக்கள், ஐவர்பாண்டியர், பஞ்சபாண்டியர், பஞ்சவர் என்று அழைக்கப்படும் இந்த பாண்டியர்களை பற்றிய தகவல்கள், அதாவது ஐந்து பகுதிகளிலிருந்து ஆட்சி செய்த இவர்களை பற்றிய அதாவது சிதிலங்கள் மற்றும் ஆவணங்கள், கல்வெட்டுக்கள் என்று பல இடங்களிலும் கிடைக்கின்றன. அதே போன்று ஐரோப்பியர்கள் ஆவணங்களில் இருக்கின்றது. ஆங்கிலேயர்கள் முதலில் இங்கு வந்த பொழுது கிழக்கிந்திய கம்பெனியாக இருந்த பொழுதும் திருநெல்வேலி சரித்திரம் எழுதிய பொழுதும் அவர்களின் ஆவணங்களில் தெளிவாக கிடைக்கின்றன. எங்கெங்கெல்லாம் அவர்கள் அதாவது அந்த பகுதியை சுற்றி இருந்த ஜமீன்களிடம் சண்டையிட்டார்களோ அந்த பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் கோட்டைகள் இருந்தன, எந்த பகுதியில் சண்டைகள் நடைபெற்றன என்ற தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. குறிப்பாக வள்ளியூரை சுற்றி மூன்று இடங்களில், அதாவது வள்ளியூர், அதே போன்று வள்ளியூருக்கு கிழக்காகவும் அந்த கோட்டைகள் இருந்திருப்பதற்கான அடையாளங்கள் கிடைக்கின்றன. அதாவது நம்பியாற்றின் கரையில் கோட்டைகள் அங்கு இருந்திருக்கின்றன. அதே போன்று இந்த வள்ளியூர் நம்ம கடம்பூர்ல பார்த்தா, அதாவது க கயத்தாறுக்கு பக்கத்துல கயத்தாறு பாண்டியர்களின் கோட்டைகள் கடம்பூரிலும் இருந்திருக்கின்றன. அதே போன்று தென்காசியிலும் தென்காசியை சுற்றிய பகுதிகளிலும் இப்பொழுது அகழ்வாய்வு பணிகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் விரிவான அகழ்வாய்வு பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை. அதே போன்று கொற்கையிலும் அகழ்வாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் விரிவான அகழ்வாய்வு பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை. இதைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தால் திருநெல்வேலி, திருநெல்வேலியில் மிகப்பெரிய அளவில் கோட்டை இருந்திருக்கின்றது. அந்த கோட்டைகளில் இரண்டு கோட்டை கோபுரங்கள் இப்பொழுதும் அங்கு காணப்படுகின்றன. ஒன்று மியூசியத்தின் வடபகுதியாக காணப்படுகின்றது, மேல் மேடை போலீஸ் ஸ்டேஷனாக இன்னொரு பகுதி காணப்படுகின்றது. இன்றும் அந்த கோட்டையின் சிதிலங்கள் எஞ்சிய பகுதிகள் என்றும் அங்கேதான் இருக்கின்றன. அதே போன்று இந்த பாண்டியர்கள் கட்டிய ஏழு அணைக்கட்டுகள் இந்த தாமிரபரணி ஆற்றங்க ஆற்றில்தான் இருக்கின்றது. அந்த அணைக்கட்டுகளை கட்டியவர்கள் யார் என்று தெளிவான தகவல்கள் இல்லாததால் அதை ஏதோ ஜமீன்கள் கட்டினார்கள், ஏதோ வேறு சில குசு அதாவது குறுநில மன்னர்கள் கட்டினார்கள். குறுநில மன்னர்கள் என்றால் இந்த பகுதியில் ஆண்டவர்கள் பாண்டிய மன்னர்கள் தான். அந்த குறுநில மன்னர்கள் எவர் என்று யாருக்கும் சொல்ல தெரியவில்லை. அல்லது ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துக்கு முன்பு கட்டப்பட்டது, அல்லது நாயக்கர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது, அவர்களால் கட்டப்பட்டது, அல்லது ஒரு சிலரால் கட்டப்பட்டது என்ற கதைகள் பல்வேறு பகுதிகளிலும் நிலவுகின்றன. ஆனால் எந்த இடத்திலும் தெளிவான தகவல்கள் இல்லை பாண்டியர்கள் தான் கட்டினார்கள் என்று. ஆனால் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. அதாவது மிக பழங்காலத்திலேயே, மிக பழங்காலத்தில், அதாவது சங்க காலத்திலேயே இந்த அணைகள் கட்டப்பட்டிருக்கும் என்று என்னுடைய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதாவது காவிரியில் கல்லணை கட்டப்படுவதற்கு முன்பே இந்த அணைகள் நிச்சயம் இங்கு இருந்திருக்க வேண்டும். தொடர்ந்து அது மேம்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. பிற்காலத்தில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மேம்படுத்த மேம்படுத்தப்பட்டது, சற்று அகலப்படுத்தப்பட்டது, உயரப்படுத்தப்பட்டது, மடைகள் அமைக்கப்பட்டன, கால்வாய்கள் இப்பொழுதும் கால்வாய்கள் கட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அப்படின்னா இப்போ உள்ளவங்க கட்டினாங்க நம்ம சொல்ல முடியாது. ஆனால் தொடக்கத்தை துவக்கியவர்கள், முதலில் கட்டியவர்கள் பாண்டிய மன்னர்கள். அதுவும் சங்க காலத்திலேயே கட்டப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் கொற்கையில் முதல் முதலில் பாண்டியர்கள் அங்கிருந்துதான் ஆட்சி செய்தார்கள். சங்க காலத்துக்கு முன்பே அங்கிருந்து ஆட்சி செய்தார்கள். சங்க காலத்திலும் அங்கு இருந்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் அவர்கள் மதுரைக்கு வந்தார்கள். ஆகவே இந்த தாமிரபரணி ஆற்றங்கரையில் அவர்களுக்கு ஐந்து இடங்களில் அவர்களின் கோட்டைகளும் கொத்தளங்களும் இருந்திருக்கின்றன. அதே போன்று ஐவர் பாண்டியர்களாக அவர்கள் ஆட்சியை செலுத்தி இருக்கிறார்கள். அதற்கான ஏராளமான சிதிலங்கள், கல்வெட்டுகள் என்று ஏராளமாக நமக்கு கிடைக்கின்றன. அதே போன்ற அணைக்கட்டுகளும் விவசாயங்களும் மிகப்பெரிய அளவில் இந்த பகுதியில் நடந்திருக்கின்றன. வாங்க ஒவ்வொன்றாக பார்ப்போம். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக அந்த பகுதியில் பல இடங்களிலும் சென்று சேகரித்த வரலாற்று தகவல்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். குறிப்பாக கயத்தாறு மற்றும் வள்ளியூர் பகுதியில் மிகப்பெரிய கோட்டைகள் இருந்திருக்கின்றன. இப்பொழுதும் அதன் எச்சங்கள் அங்கேயே காணப்படுகின்றன. ஒருவேளை அகழ்வாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டால் அந்த தகவல்கள் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை அரசு செய்யுமா என்றால் நீங்கள் செய்ய வைக்க வேண்டும் என்றுதான் என்னால் சொல்ல முடியும். இறுதியாக கயத்தாறு பகுதியிலிருந்து வலிமையாக ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதுக்கடுத்து வள்ளியூர், தென்காசி, அதே போன்று திருநெல்வேலி கொற்கை பகுதியிலிருந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. இதை இதை பத்தின பதிவுகளை அடுத்தடுத்த பகுதிகளில் நாம் பார்ப்போம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. அடுத்த பகுதியில் மீண்டும் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.